அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கடற்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின் அருட்புகழை இயம்பியல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் மீள் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்சோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தமிழ்ச் செம்மல் பண்ருட்டி கவிதை கணேசன் வேண்டுகிறேன். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். கவிதை கணேசன் வேண்டுகிறேன். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவா உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிரியாதிருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேலே.
தன்முகத் துய்யமணி உன்முகத் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. ஏ ஏ ஏ ஏ பொறுமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற முத்தமர்தன் உறவு வேண்டும். ஓ ஓ ஓ ஓ உத்தமர்தன் உறவு வேண்டும்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின் அருட்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாதமே நிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்சோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்னும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. தப்பேது நான் செய்னும் நீ பொறுத்தல் வேண்டும். தமிழ் செம்மல் பண்ருட்டி கவிதை கணேசன் வேண்டுகிறேன். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். கவிதை கணேசன் வேண்டுகிறேன். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். வனமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மழுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை விதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும்.
தருமதிக்கு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தன் உறவு வேண்டும், உத்தமர் தன் உறவு வேண்டும்.
ஜோதி ஜோதி ஜோதியா ஜோதி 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 சூர்யா ஜோதி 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 ஜோதியா ஜோதி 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 சூர்யா ஜோதி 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 ஜோதியா ஜோதி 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 சூர்யா ஜோதி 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 ஜோதியா ஜோதி ஜோதி.
வாழ்க நாதனே, வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களையும் வாழ்க, வள்ளல் வாழ்க.
அன்னைக்கு அருட்பெரும் ஜோதி. இன்று இந்த பண்ருட்டி மாநகரில் அமைந்துள்ள ஆர்கேஎம் கன்வென்ஷன் ஹாலில் இன்று வருண்குமார் வைஷ்ணவி இவர்களுக்கு திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இங்கு நமது வள்ளல் பெருமானின் தலைமையில் நமது சாது சிவராம சிவராமனார் அவர்களுடைய ஆசியுடனும் குரு பக்கிரிசாமி அவர்கள் முன்னிலும் சன்மார்க்க அன்பர்களின் நல் ஆதரவுடனும் மற்றும் என் உறவுகளுடனும் என் சம்பந்த வீட்டார் உறவுகளுடனும் இங்கு இந்த நிகழ்ச்சியை நடத்த நடத்த உள்ளேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும்.
இதற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என பலமுறை அழைத்து மகிழ்கின்றேன்.
ஆறுயிர்கடற்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும்.
நன்றி, வணக்கம்.
எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின் அருட்புகழை இயம்பியதல் வேண்டும்.
செப்பாத மேனிலை மேல் நீல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்சோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தமிழ்ச் செம்மல் பண்ருட்டி கவிதை கணேசன் வேண்டுகிறேன். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். கவிதை கணேசன் வேண்டுகிறேன். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவா உறவு கலவாமை வேண்டும்.
ஜோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாம் செயல் கூடும்
எல்லாம் செயல் கூடும்
என்னாணையம் வளர்த்தே
எல்லானையம் வளர்த்தே.
எல்லாம் வல்லான் தனையே ஏத்தே
எல்லாம் வல்லான் தலையே ஏத்து.
எல்லாம் வல்லான் தனையே ஏத்தே
எல்லாம் வல்லான் தலையே ஏத்து.
எல்லாம் செயல் கூடும்
எல்லாம் செயல் கூடும் திருவிளங்க
திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க
சிவ யோக சித்தியெல்லாம் விளங்க.
சிவஞான நிலை விளங்க
சிவஞான நிலை வழங்க.
சிவானுபவம் விளங்க
சிவா அனுபவம் விளங்க.
திருவிளங்க திருத்தில்லை
திருவிளங்க திருத்தில்லை
திருச்சிற்றம் வளர்த்த
திருச்சிற்றம் வளர்த்து திருகோர்த்து விளங்க.
திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே
ஒளி சிறந்த திருவிளக்கே.
ஒளி சிறந்த திருவிளக்கே
ஒளி சிறந்த திருவிளக்கே.
உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க
உரு விளங்க உயிர் விளங்க செயல் விளங்க.
ஜகமெல்லாம் விளங்க
உலகெல்லாம் விளங்க.
அருளுதவு பெருந்தாயார் மறுவிளங்கு குழல்வல்லி
அருள் உதவு பெருந்தாயார் விளங்க குழல் வள்ளி
மகிழ்ந்து ஒரு பால் விளங்க,
மகிழ்ந்து ஒரு வாழ் விளங்க
மகிழ்ந்து ஒரு பால் விளங்க,
மகிழ்ந்து ஒரு வாழ் விளங்க
மயங்கு மணி பொது விளங்க,
மயங்குமணி பொதி விளங்க
வளர்ந்த சிவ கொழுந்தே,
வளர்ந்த சிவக்கொழுந்து வளர்ந்த சிவக்கொழுந்து
வளர்ந்த சிவ கொழுந்தே, வளர்ந்த சிவ கொழுந்தே.
வளர்ந்த சிவக்கொழுந்து.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவருட்பெருங்கருணையினாலும் வடலூர் வள்ளல் ராமலிங்க பெருமானுடைய குரு அருட்பெருங்கருணையினாலும் இன்றைய தினம் நம்முடைய பண்ருட்டி எஸ்பிஆர் ஐயா அவர்களுடைய குடும்பத்திலே நம்ம செந்தில் அவர்களுடைய அன்பு மகன் வருண்குமார் அவர்களுக்கு இல்லறம் ஏற்ற நல்லற திருமண நிகழ்ச்சி நடைபெற்று இன்றைக்கு சிறப்பான ஒரு வரவேற்பினை கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த வரவேற்பிலே மணமக்களை வாயார மனதார நெஞ்சார உளமாற உணர்வு பூர்வமாக வாழ்த்தி மகிழ்வித்து மகிழ்வதற்காக சன்மார்க்க அன்பர்களும் மற்ற உறவுகளும் பெருங்குண சீலர்களும் வருகின்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய கதாநாயகன் கதாநாயகியாக நம்முடைய வருண்குமார் அவர்களும் அவருடைய அன்பு துணைவியார் சன்மார்க்க திருமதி டி வைஷ்ணவி அவர்களும் திகழ்கிறார்கள். அந்த தம்பதியரை வாழ்த்துவதற்கு முன்பாக வள்ளல் ராமலிங்க பெருமான் அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் வழிபாட்டை செய்கிறோம். நம்ம எஸ்பிஆர் குடும்பத்தில் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒன்று தவறாமல் நம்முடைய அன்பு அண்ணன் தவ பெருந்திரு சாது அண்ணன் அவர்கள் கலந்து கொள்வார்கள். அவர்களை கலந்து கொண்டுதான் எஸ்பிஆர் ஐயா அவர்கள் தேதியை நிர்ணயிப்பார்கள். அந்த ஒரு வகையிலே இந்த நிகழ்ச்சி இன்று அமையப்பெற்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையே கருதி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பம் எஸ்பிஆர் குடும்பம். அது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. பல பேரை சன்மார்க்கமாக உருவாக்கி இருக்கிறார். அவர்களுக்கு தூண்டுகோலாக நம்முடைய அன்பு அண்ணன் அவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள், எங்கேயாவது இருந்து கொண்டே இருப்பார்கள். அந்த ஒரு வகையிலே இன்றைக்கு அவர்களெல்லாம்.
கூடி குவிந்து சன்மார்க்க பெருங்குளம் சீடர்களும் சன்மார்க்க சகோதரியர்களும் மற்றுமுள்ள அன்பு நெஞ்சங்களும் ஒன்று கூடி இந்த பாராயண நிகழ்ச்சி நிகழ்த்தி அருட்பெருஞ்சோதி அகவல் பாராயணம் செய்து அந்த அருள் பேர் ஆற்றலால் அந்த தம்பதியர்கள் சீரும் சிறப்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து ஓங்கி வளர்ந்து ஓங்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல நம்பெருமானின் நல்லருளை உளமாற நெஞ்சார மனதார வேண்டி பிரார்த்தனை செய்து இந்த அருட்பெருஞ்சோதி அகவல் வழிபாட்டை துவங்குகிறோம். சன்மார்க்க அன்பர்களெல்லாம் சகோதர சகோதரிகளாக இருந்து படிப்பார்கள். மற்றவர்கள் காது கொடுத்து இந்த நல்ல அருள் வாக்குகளை கேட்டு உள்ளகத்தில் இருத்தி மெய் உணர்ச்சியை உருவாக்கி கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை துவங்குகிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி
அலங்கரிக்கின்றோம்
அலங்கரிக்கின்றோம்
ஓர் திருச்சபை அதில
ஓர் திருச்சபை அதிலே
அருட்பெருஞ்சோதி
அமர்ந்து
அமர்ந்து
அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்ஜோதி கொண்டு
அருள்ஜோதி கொண்டு
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அடிச்சிறியோவை
அடிசிறியோவை
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள்
அடிச்சிறியோவை
அடிசிறியோவை
புரிதல் வேண்டும்.
பலம்பெரும் இரவாத
அருளுக்கெல்லாம் நான் அன்பு செயல்
பழம்பெரும் இரவாத
வாழ்வில் வைத்திடவே வாழ்த்துகின்றோம்.
வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே
வாழ்வை
விரைந்தே எமக்கு
எந்தையின் அருட்புகழை
எமக்கு
அருளுதல் வேண்டும்.
இயம்பிடல் வேண்டும்.
அருளுதல் வேண்டும்.
இத்தருள் சேர்ப்பதம்.
செப்பாதமே நிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்சோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேது நான் செய்னும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. தப்பேது நான் செய்னும் நீ பொறுத்தல் வேண்டும். தமிழ் செம்மல் பண்ருட்டி கவிதை கணேசன் வேண்டுகிறே. தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். கவிதை கணேசன் வேண்டுகிறே.